வீரப்பனுடைய வாழ்வியல்ல மிக முக்கியமான நபர் வந்து அவருடைய பேபி வீரப்பன்.
நீங்கள் கேட்டீர்கள் சடாமுடி வைத்திருந்தார். சடாமுடி வைத்திருந்ததெல்லாம் எதற்கென்றால், வீரப்பன் வந்து எப்போதுமே SLR என்கிற ரக துமுக்கி தான் கையில் வைத்திருப்பார். பேபி வீரப்பனும் அதே துமுக்கி தான் வைத்திருப்பார். ஏன்னா இப்போ இந்த மூன்று வகையான உடும்பு புடிமுறை, உடும்பு புடின்னா உடும்பை விட மோசமாக பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவன் பேபி வீரப்பன். அதே மாதிரி
பேபி வீரனுக்கு காதலா?
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா
காட்டுக்குள் எப்படி காதல்?
காட்டுக்குள்ள பல கிராமங்கள் இருக்குது. பேபி வீரப்பன் வந்து காடு வந்து நன்கு அறிந்திருக்கக்கூடியவன். நீங்கள் எங்கே கொண்ட விட்டாலும் அவன் வந்துடுவான்.
ஓ,
ஏன் நான் அவன் இவன் பேசுகிறான்? வீரப்பனார் பேசி அனுப்பிய ஒரு ஒளி நாடா தகடு, அதை கேசட் என்று சொல்வார்களே, அந்த கேசட்டை கொண்டு போய் பண்ணாரி முகாமிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்த முத்துலட்சுமியிடம் கொடுத்த பெருமை பேபி வீரப்பனையே சாரும். அதிகாரிகளையே அதிகாரத்தோடு பயன்படுத்திய நபர் தான் பேபி வீரப்பன். நான் உனக்கு தான் வச்சிருந்தேன், நேர்த்திக்கிறேன், நான் இங்கேயே மொட்டை எடுத்துக்கிறேன்னு மொட்டை எடுத்துக்கலாமே, அவன் அதை செய்யவில்லையா? அவன் வீரப்பனாரை என்ன யோசிச்சான்னா, உன்னையோட நான் தான் பெரிய ஆளுன்னு இவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய வக்கர புத்தி வந்தது. இதை உளவுத்துறை திட்டமிட்டு காய் நகர்த்துகிறது. அந்த சண்டையிலேயே பேபி வீரப்பன் பிரிகிறார். பிரிஞ்சு என்ன சொல்கிறான் தெரியுமா அன்னைக்கு? அதை அப்படியே சொன்னார் வீரப்பனார். பேபி வீரப்பனை எளிதாக வீழ்த்தி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு முடிவெடுத்தது தான் தங்கவேலுவால் வீழ்த்தப்படுகிறார் பேபி வீரப்பன். எப்படின்னா,
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். வீரப்பன் குறித்து அறியப்படாத தகவல்களை நாம் சீரியஸாக கொண்டு செல்கின்றோம். அந்த வகையில் நம்முடன் இன்று சிறப்பு விருந்தினராக பேச வந்திருப்பவர் தமிழ் தேச போராளி திரு முகில் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, வீரப்பனுடைய வாழ்வியல்ல மிக முக்கியமான நபர் வந்து அவருடைய பேபி வீரப்பன், அதாவது வனராஜா என்று சொல்லக்கூடியவர், ஜடாமுடியை வைத்துக் கொண்டு இருக்கின்றவர். அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், வீரப்பனுடைய பழக்கம் எப்படி அவருக்கு உண்டாச்சு, அதனை பற்றிய உங்களுடைய கருத்து.
பேபி வீரப்பனுடைய சொந்த ஊர் வந்து நல்லூர், கர்நாடக மாநிலம் பகுதியை சார்ந்தவர். கன்னட மொழி தெரியாமல் இருக்கும், தமிழ் தான் பேசுவார். ஆனால் கர்நாடக எல்லை பகுதி.
எல்லை பகுதி.
முதல்ல பேபி வீரப்பன் வந்து வீரப்பனாருடைய சம்மந்தி வகையறாவை சேர்ந்த வீரப்பனாரை மாமா என்று தான் அழைப்பார். தூரத்து உறவினர் தான். நீங்கள் கேட்டீர்கள் சடாமுடி வைத்திருந்தார். சடாமுடி வைத்திருந்ததெல்லாம் எதற்கென்றால், காடுகளுக்குள் துப்பாக்கிகளோடு தலைமறை வாழ்க்கை நடத்திய ஒருத்தனுக்கும் காதல் வந்தது.
பேபி வீரனுக்கு காதலா?
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா
காட்டுக்குள் எப்படி காதல்?
அந்த எப்போ காட்டுக்குள்ளே பல கிராமங்கள் இருக்கிறது, மலை கிராமங்கள் இருக்கிறது. பொதுவாக அங்கே இருக்கிற கட்டமைப்புகள் இருளர்களாக இருக்கட்டும், சோழகர்கள், லிங்காயத்தார் என்கிற 3 கட்டமைப்புகள் வானாந்தர காடுகளுக்குள் தன் வாழ்வியலை அமைத்து கொண்டவர்கள். அங்கெல்லாம் எப்போதுமே வந்து பேபி வீரப்பன் வந்து காடு வந்து நன்கு அறிந்திருக்கக்கூடியவன். நீங்கள் எங்கே கொண்ட விட்டாலும் அவன் வந்துடுவான்.
ஓ,
ஏன் நான் அவன் இவன் பேசுகிறான்னா என்னோட சின்னவன் தான், ஆகையால் பேசுவதில் தவறில்லை.
<laughs>
பேபி வீரப்பன் வாட்ட சாட்டமாக மிடுக்கான கருப்பு நிற தோற்றத்துடன் கம்பீரமாக இருக்கக்கூடியவன். ஏன் அவனுக்கு அந்த
அதாவது ஒரு இந்த ஜடா முனின்றவாங்களா, அது போல வச்சுக்கலாமா?
அதாவது அவனுக்கு ஏன் அந்த கம்பீரம் வந்ததென்றால் அந்த முடிதான், நேர்கொண்ட பார்வை. அவருடைய வேலை என்ன என்று நாம் சொல்ல வேண்டும். முதல்ல சிறு வயதாகவே அவன் வருகிற போது 13 வயது சிறுவன் காட்டுக்குள்ள.
வீரப்பனாருடைய பழக்கத்திற்கு வரும்போது 13 வயது.
ஏன்னா அவங்க அப்பா இருக்கிறாங்கல்ல, பேபி வீரப்பனுடைய அப்பா வந்து அவரை கருவாயன் தான் அழைப்பாங்க. அவங்க அப்பா வந்து வீரப்பனாரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். ஏன்னா மச்சினே மாமே மச்சான் உறவுகள் தானே, அந்த அடிப்படையில். அப்புறம் ஒரு நாள் வந்து பார்க்கும்போது, அப்பா அந்த மாதிரி சந்தனக்கட்டைகள்லாம் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க, என் பையனை நீ வேலைக்கு சேர்த்துக்க கூடாதா, அவன் வந்து ஆடு மாடு தானே மேய்ச்சிக்கிட்டு திரியான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் மச்சான், பார்க்கலாம் மாமா, மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காங்க ஆரம்பத்தில். ஆனால் பேபி வீரப்பன் அவர்கள் அந்த நல்லூர் வனப்பகுதிக்கு உட்பட்ட எல்லைகளில் ஆடு மாடு மேய்க்கிற வேலையை தான் முதன் முதலாக அவன் செய்து கொண்டிருந்தான். ஆடு மாடு மேய்த்த இடத்தில் அந்த காடுகளில் பயணிக்கிற வீரப்பனார் அவர்கள் ஒரு நாள் அதன் வழியாக செல்லுகிற போது பேபி வீரப்பனை பார்த்திருக்கிறார். அவன் சின்ன பையனாக இருந்திருக்கான். இங்கே வாப்பா யார் நீ அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சொல்லியிருக்கான், அண்ணா அட மாப்பிள்ளையா வா வா அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல பேசியிருக்கிறாரு. அதற்கு பிறகு அவர்களுடைய படையணியை பார்த்த பேபி வீரப்பன், நாமளும் ஏன் அதில் சேரக்கூடாது, அன்னைக்கெல்லாம் வந்து அறியாத பருவம். வீரப்பனார் காடுகளில் பயணிக்கிற போது வந்து அதிரடிப்படை தேடுகிறது, காவல்துறை தேடுகிறது, இதற்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இவரை வந்து வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறது என்றெல்லாம் பேபி வீரப்பனுக்கு அந்த பக்குவம் இருக்காது. ஒரு படை போகிறது, அந்த படையோடு தானும் நடந்து போய்விட்டால் நல்லது என்று கருதிய காரணத்தால் தான் பேபி வீரப்பன் வீரப்பனாருடன் இணைந்தார். 13 வயதில் தொடங்கிய அவருடைய வாழ்வியல் போராட்டம். அவர் வந்து துப்பாக்கி சுடுவதில் மிகச்சிறந்த வல்லுநராக, ஆமாம், கையில் முதல்ல வீரப்பன் வந்து எப்போதுமே SLR என்கிற ரக துமுக்கி தான் கையில் வைத்திருப்பார்.
துப்பாக்கியை கையாளுவதில்
பேபி வீரப்பனும் அதே துமுக்கியை தான் வைத்திருப்பார். ஏன்னா பேபி வீரப்பன் இன்னொரு வேலையை செய்வார். என்னென்றால், காடுகளில் சும்மா எளிதாக இருக்கிற போது, அதாவது சும்மா இருக்கிறோம்னு சொல்லுவோம்ல, இந்த சும்மா இருக்கிறப்போ சும்மா இருக்க மாட்டார். என்ன செய்வார்னா, பேபி வீரப்பன் இந்த யானை தந்தங்களை கொண்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த கையை சும்மாவே இருந்த வயசானவங்களுக்கு கையை சும்மா இருக்காதுன்னு.
ஆமாம், யானை தந்தங்கள் இருக்காது. இல்லை, அவன் வந்து என்னென்னா எப்போதுமே கொஞ்சம் மூர்க்கமானவன், கோபக்காரன், முன்கோபக்காரன். எப்போதுமே முன்கோபத்தால் தான் அவன் வீழ்ந்து போனான். அது பிறகு பேசுவோம் என்னவென்று. பேபி வீரப்பன் அவர்கள் வானாந்தர காடுகளுக்குள் தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டதற்கு பிறகு வீரப்பனாருக்கு பக்கபலமாக இருந்தார்.
அவர் சொல்லுவதெல்லாம் செய்வார். இன்னும் சொல்லப்போனால் காடுகளில் வந்து சுமை தூக்குவது என்பது ரொம்ப இயல்பானது. ஒரு ஆளுக்கு வந்து 13 கிலோ 14 கிலோ சுமை வந்து தூக்கணும், கட்டாயம் அது. அது இல்லாமல் துமுக்கி என்கிற துப்பாக்கி ஒரு 4.5 கிலோ இருக்கும். தன் உடைமைகள்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ வச்சுருப்போம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி பாத்திர மூட்டையை தூக்குறதுன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. ஏன்னா அந்த பாத்திர மூட்டை என்பது பெரிய மூட்டையாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் அரிசி மூட்டைன்னா சின்னதாக இருக்கும், பருப்பு மூட்டைன்னா சின்ன, சரக்கு சாமான்லாம் சின்ன மூட்டைகளாக இருக்கும்.
ஒரு அடக்கமா எடுத்துட்டு போயிடும்.
அடக்கமாக எடுத்துகிட்டு போயிடலாம், முதுகில் கட்டி தொங்க போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் பாத்திர மூட்டை தூக்குவது ரொம்ப கடினம். ஏனென்றால் அது வெயிட்டாக இருக்காது, சுமையாக இருக்காது. ஆனால் அந்த காடுகளுக்குள் முள்ளுகளுக்குள் நடந்து போகிற போது, செடி கொடிகளுக்குள் குனிந்து நெளிந்து போகிற போது பிடிச்சி இழுத்துக்கும், மர கிளைகள் பிடிச்சி இழுக்கும், செடி கொடிகள் இழுக்கும்.
ரொம்ப இக்கட்டாக இருக்கும்.
அதையெல்லாம் மீறி திமிறி அந்த மூட்டையை கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக அரிதானது. அவ்வளோ கஷ்டப்படணும் அந்த மூட்டையை தூக்கிட்டு போகிறவங்க. அந்த மூட்டையை பேபி வீரப்பன் தூக்கிங்க. ஏன்னா அவனுடைய உடல் வாகு நல்லா ஒரு 6.5 அடி உயரம் கொண்ட அந்த உடல் வாகு, இல்லை ஒரு இரும்பு மனிதன் என்றே சொல்லலாம்.
ஒரு இராணுவத்திற்கு தேவையான.
அந்த அளவுக்கு தன்னுடைய வலிமையை என்னென்னா அதிகமாக குளிக்க மாட்டான். இதான் அவனுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. ஒன்று, துணியும் துவைக்க மாட்டான். அவன் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா சொரிஞ்சுக்கிட்டே தான் சமைப்பானான். ஏன்னா இன்னொன்று என்னென்னா, சொறிவது என்பது எல்லோருக்கும் அங்கே இயல்பு. ஏனென்றால் அங்கே உனிமுள் செடி என்கிற ஒரு செடி இருக்கிறது. அந்த செடியிலே வந்து உண்ணி இருக்கும். இந்த உண்ணிகள், கண்ணுக்கு தெரியாத உண்ணிகள் என்ன செய்யும்னா, நடந்து போகிற போது சட்டைகளில் ஏறி உடம்புக்கு வந்துடும். உடம்புல கடிச்சிட்டு இருக்க நம்மளுக்கு தெரியாது. எப்போ அது தெரியும்னா, அது ரத்தத்தை குடித்து முடித்ததற்கு பிறகு, அதுவாக ஓய்ந்ததுக்கு பிறகு முணு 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 முணுன்னு நம்மளுக்கு அரிக்கும் போது அப்படி சொரியும் போது தான் தெரியும், உத்துணூண்டு உண்ணி அங்கே ரத்தம் குடிச்சிருக்குங்கிறது தெரியும். உடம்பு பூரா பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளி புள்ளியாக தான் இருக்கும் காடுகளில் எல்லோருக்குமே. ஏன்னா எந்த நேரத்துலையும் உண்ணி அந்த உடம்புல ஏறிடும். அந்த மாதிரி பேபி வீரப்பனுக்கும் உண்ணிகள் நிறைய ஏறி கடிச்சு அப்பப்போ சொரிஞ்சுக்கிட்டே திரிவான். சொரிஞ்சது மட்டுமல்ல, அதோட ரெண்டு கையெல்லாம் கழுவ மாட்டான், அப்படியே சமைப்பான்.
அவரு தான் சமையலுமா?
ஆமாம், ஆமாம், ரொம்ப பிரமாதமாக சமைப்பான். அவன் சமைத்ததிலே வந்து மிக எனக்கு பிடித்தது வந்து உடும்பு கறி நல்லா சமைப்பான்.
உடும்பு கறி.
ஆமாம், ஏன்னா அந்த உடும்பு வந்து அவனை பிடிப்பதிலும் வல்லவன், எங்கே போனாலும் விட மாட்டான்.
அதனுடைய ஓட்டத்துக்கு போய் பிடிச்சிடுறாரு.
அதாவது உடும்பு பிடிப்பது வந்து 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, பாறை இடுக்குகளில் போய் ஒளிந்து கொள்ளுகிற உடும்பை எப்படி பிடிப்பது? அதுக்கு என்ன செய்வோம்னா புகை மூட்டம் போடுவோம். புகை மூட்டம் போடும்போது இப்போ இன்னொரு கேள்வி வைக்கலாம் நீங்கள். புகை மூட்டத்தை பார்த்தா போலீஸ்காரன் உள்ளே வந்துடுவானே, அது எப்படி பிடிப்பீங்கன்னு ஒரு கேள்வி வச்சா கூட, புகை மூட்டம் போடுகிறது பொதுவாக உடும்பு பிடிப்பது என்பது அது வானாந்திர காடுகளுக்குள், அடர்த்தியான காடுகளுக்குள் தான் நாங்கள் உடும்பை பொந்துக்குள்ளே போனால் பிடிப்போம். இல்லைன்னா விரட்டியே பிடிச்சிடலாம். இப்போ விரட்டி பிடிப்பதிலும் வல்லவனாக இருப்பான், விடவே மாட்டான்.
ஓகே.
அது எவ்வளோ பெரிய உடும்பாக இருந்தாலும் விட மாட்டான். அது மட்டுமல்ல, இதை விரட்டி பிடிப்பது ஒன்று, புகைமூட்டம் போட்டு பிடிப்பது ஒன்று, இன்னொன்று ஆழமான பொந்துக்குள்ளே போயிடுச்சுன்னா தான் புகைமூட்டம் போடுவோம். அது தப்பிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சின்ன சந்துக்குள்ளே போய் நுழைஞ்சிக்கும்.
அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு எப்போதுமே உடும்புக்கு பின்னங்கால்கள் இருக்குது பாருங்க. பின்னங்கால்களை விட முன்னங்கால்கள் தான் வலுவானது.
வலி.
அந்த முன்னங்கால்களை இறுக்க பிடிச்சிக்கும் எந்த ஒரு இதாக இருந்தாலும்.
உடும்பு புடி.
ஆமாம், நம்ம வாழை பிடிச்சி அதை இழுக்கிறோம்னா வரவே வராது, மல்லு கட்டி தான் இழுக்கணும். ஆனால்
அது நம்மள தாக்காதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, கடிக்கலாம் கடிக்காது, அதெல்லாம் சும்மா சொல்கிறது. உடும்பு கடிச்சா கழுத கத்துனா தான் விடும், அதெல்லாம் சும்மா சொல்கிறது. அதை பிடிச்சி நம்ம இழுக்கும் போது அது வெடா வெட்டி தப்பிக்கிறதுக்கு தான் பார்க்கும். அது பயந்த சுபாவம் உடைய ஒரு உயிரினம்.
ஓகே.
சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. அதை பிடிச்சி அந்த கழுத்தையும் அந்த வால் பகுதியும் பிடிச்சி நிப்பாட்டுற அந்த தன்மை இருக்குல்ல, அது பேபி வீரப்பனுக்கு தான் நன்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு இது என்னென்னா, இப்போ இந்த மூன்று வகையான உடும்பு பிடிமுறை. உடும்பு பிடின்னா உடும்பை விட மோசமாக பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவன் பேபி வீரப்பன். அதே மாதிரி தேன் எடுப்பதிலே மிகச்சிறந்த வல்லவன்.
தேன்கள்.
மலைகளில் எப்போதுமே நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் மலை முகடுகளில் பாறையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும் ஆயிரக்கணக்கான தேன்கூடு.
தேன்கள், மலை தேன்கள்.
ஆயிரக்கணக்கான தேன்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் ஒரே மலையில். அப்படியே நாங்கள் என்னென்னா தேன்மலையாக இருக்கே அப்படிங்கிறது. அதெல்லாம் அங்கெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு தேன்குடை கலைத்தால் அங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான தேன்கூடுகளும் கலைஞ்சு போகணும், உரிச்சு எடுத்துரும் தேன்.
அதுதான் நானும் கேட்கலாம்னு நினைச்சேன். சாதாரண தேனீக்களை விட மலை தேனீக்கள் கொட்டினா ரொம்ப டேஞ்சர்.
ரொம்ப டேஞ்சர். அந்த மாதிரி கட்டியிருக்கிற அந்த தேன் ஆடைகளை யாரும் அவ்வளவு சீக்கிரம் போய் எடுத்துட முடியாது. ஆனால் சிங்கிளாக கட்டும் பாருங்க மரத்துகளில், செம்புளிச்சா மரம்னு ஒரு மரம் இருக்கும். அந்த மரங்கள் வந்து உயரமாக வளரக்கூடிய அந்த மரம், உயரமாக வளரக்கூடிய மரத்தில் பார்த்தீங்கன்னா தேன், ஒற்றை தேன் பெருசாக கட்டியிருக்கும். அந்த தேனை எடுப்பதில் மிகச்சிறந்த வல்லுநராக பேபி வீரப்பன் திகழ்ந்திருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வீரப்பனார் வாழ்வியலில் முதல்ல சந்தன மரங்களை வாங்கி விற்றார். வெட்டி விற்றாருன்னு சொன்னது தப்பு. ஏனென்றால் 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் ஒருவர் கோடாலி கொண்டு வெட்டி முடித்து விட முடியாது. மக்கள் வெட்டினார்கள், இடைத்தரகராக இருந்தார் வீரப்பனார், வாங்கி விற்றார், அவ்வளோதான்.
இந்த தகவல் முக்கியமானது, மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது.
ஆமாம். ஏன்னா அப்போ அந்த காலகட்டங்கள் முடிந்ததற்கு பிறகு யானை வேட்டை, சந்தன மரங்கள், அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் அழைத்து செல்கிற விதங்கள், வனாதிகாரிகளை அழைத்து செல்வது, காட்டுக்குள்ள குட்டியை கொண்டே வச்சுட்டு அரசுக்கிட்ட வந்து உதவி கேட்பது என்பதெல்லாம் அதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகள். அந்த அத்தனை நிகழ்ச்சிகளிலும் பேபி வீரப்பன் பங்கெடுத்திருக்கிறார்.
மிக முக்கியமான நபராகவே அவர் திகழ்ந்திருக்கார்.
வன அதிகாரிகள் 5 பேர் 8 பேர் கடத்தல் நிகழ்வாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல இந்த காட்டை ஆராய்ச்சி செய்ய வந்தவர்கள் கடத்தல் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொண்டவன் பேபி வீரப்பன் அவர்கள். இந்த விடயத்தில் இன்னொன்றையும் நாம் சொல்லியாக வேண்டும்.
வன அதிகாரிகளை தாண்டி எஸ்பிஐயே டிஎஸ்பியையே கடத்தி உள்ளே வச்சுருந்தாங்க வீரப்பனார் படை. அப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்தவர் தான் பேபி வீரப்பன். அன்றைக்கு இருந்த கோயம்புத்தூர் ஆட்சியரிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து திமிராக நடந்து கொண்டதாக சொன்னார்கள். எப்படின்னா, மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாலே போய் அட்னக்கால் போட்டுக்கிட்டு பேசுறது. ஏன்னா வீரப்பனாருடைய தூதுவராக வந்தான். நான் அதிகாரிகளை விடணும்னா நான் வைக்கிற கோரிக்கைகளை நீங்கள் செஞ்சாகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை விடுக்கிற போது கோவை மாவட்ட ஆட்சியரையே வந்து சந்தித்து அட்டனக்கால் போட்டுக்கிட்டு பேசின பெருமை பேபி வீரப்பனுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, வீரப்பனாருடைய மனைவி முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் பண்ணாரி முகாமிலே தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படை 6 மாதத்திற்கு மேலாக அடைத்து வைத்து சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நேரத்தில்தான் முத்துலட்சுமியை வந்து சந்திப்பதற்கும் பேபி வீரப்பன் எண்ணுகிறான். ஏனென்றால் வீரப்பனார் பேசி அனுப்பிய ஒரு ஒளி நாடா தகடு, அதை கேசட் என்று சொல்வார்களே, அந்த கேசட்டை கொண்டு போய் பண்ணாரி முகாமிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்த முத்துலட்சுமியிடம் கொடுத்த பெருமை பேபி வீரப்பனையே சாரும். அதிகாரிகளையே அதிகாரத்தோடு பயன்படுத்திய நபர் தான் பேபி வீரப்பன். அப்போ அந்த கேசட்டை கொண்டே கொடுத்துட்டு அங்கே இருந்த முத்துலட்சுமிகிட்டையும் பேசிட்டு வர்றார். அவ்வளவு மன தைரியமான மனத்திடமான ஒரு ஆள். சரி, சடமுடி எதுக்கு வளர்த்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சடமுடி.
உண்மையான தகவல்களை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். காடுகளில் நாங்களே முடி வெட்டிக்குவோம், தாடி கூட நான்லாம் வளர்த்ததில்லை, அங்கேயே சேவ் பண்ணிட்டு தான் உள்ளே உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் இவன் ஏன் முடி வளர்த்தான்னா, ஆமாம், எப்போதுமே நாங்கள் கருவிகள் கையில் தான் இருக்கும்.
கருவிகளை நீங்களே கையில வச்சிருப்பீங்க.
முகச்சவர கருவிகளும் சரி, முடி வெட்டுகிற கருவிகளும் கையிலே தான் வச்சுருப்போம். ஈரட்டியை சேர்ந்த தங்கவேல் என்கிறவருடைய மகள், அவருக்கு 5 பொண்ணுங்க. ஆம்பளை பிள்ளைக்காக தவம் இருந்து 5 பொண்ணை பெற்றவர். அந்த தங்கவேலு வந்து என்ன செய்கிறார்னா, வீரப்பனாரை மாமா என்று தான் அழைப்பார். அவருக்கு மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணுற வயசு. அவர் ஒரு மளிகை கடை வைத்து நடத்துகிற போது வீரப்பனார் படையில் இருந்தவர்கள் அந்த கடையில் போய் பொருட்களை வாங்கி வருவது வழக்கம், அல்லது தங்கவேலுவே எடுத்து கொண்டாந்து கொடுப்பது வழக்கம். அந்த தங்கவேலு கடையில் இருக்கிற சாமானை அடிக்கடி வாங்க போனது பேபி வீரப்பன். இந்த பேபி வீரப்பன் போயிட்டு வர போயிட்டு வர இருக்கிற போது தங்கவேலுடைய மூத்த மகன் மேலே ஆசை வந்துருச்சு, காதல். இந்த காதல் வந்ததுக்கு பிறகு அந்த பொண்ணுகிட்டே போய் பேசுகிறான். நான் என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணுறனோ அன்னைக்கு தான் நான் வந்து உண்மையாக இருப்பேன், ஆனால் நான் உன்னை விரும்புகிறேன்.
அங்கேயும் ஒரு மிடுக்கு.
மிடுக்கு. அங்கே நான் விரும்புகிறேன்னு சொன்னது பூரா அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, இவன் ஒரு நேர்த்திக்கடன் என்னென்னா முட்டாள்தனமான நேர்த்திக்கடன். காட்டுக்குள்ளே தலைமுறை வாழ்க்கை நடத்துகிறவன், காவல்துறையால் தீவிரமாக தேடப்படுகிற ஒரு குற்றவாளி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் பழனி முருகன் கோயிலுக்கு மொட்டை போடணும்னு நேர்த்துக்கிறேன். எதுக்கு மொட்டை போடணும்? தங்கவேலு மகனை நான் கல்யாணம் பண்ணிட்டா உன் காலடியில் கல்யாணம் முடித்தா உன் காலடியில் வந்து நான் மொட்டை எடுக்கிறேன்.
கல்யாணம் முடிச்சா நான் போயிட்டு காணிக்க கொடுக்குறேன் முடிய. அவர் யோசிக்கலையா, என்னடா அது நாம ஒரு குற்றவாளி என்று தேடப்படுகிறோமோ, எப்படி நாம போயிட்டு
இதுதான் இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை மாதேஸ்வரன் மலைக்கு தான் முடி வச்சிருந்தார். பைத்தியங்கள் சொல்லுகிறார்கள், சில பைத்தியங்கள் பேசுவார்கள். மாதேஸ்வரன் மலைக்கு முடி வச்சிருந்தா காட்டு மாதேஸ்வரன் மாதேஸ்வரன் மலைக்கு நேர் எதிர் திசையில் ஒரு மாதேஸ்வரன் மலை இருக்குது, கோயில் இருக்குது. அங்கேயே அவன் வந்து மொட்டை எடுத்துகிட்டு போயிருக்கலாமே. அது வழியே தானே போகிறது, அது வழியே தானே வாரது. கோயிலில் தான் போய் மொட்டை எடுக்கணும்ல, காடுகளில் மலைமுகடுகளில் நின்று பார்த்தாவே மாதேஸ்வரன் மலை திருத்தலம் தெரியும். அங்கேருந்தே சாமி கும்பிட்டுப்புட்டு நான் உனக்கு வர முடியாத கிட்டத்தில் என்னை போலீஸ் பிடிச்சிக்குவான், நான் உனக்கு தான் வச்சிருந்தேன் நேர்த்திக்கிறேன், நான் இங்கேயே மொட்டை எடுத்துக்கிறேன்னு மொட்டை எடுத்துக்கலாமே. அவன் அதை செய்யவில்லை. அவன் முருகன் கோயிலுக்கு முடி வைத்திருந்ததால் தான் அவனுக்கு அந்த ஜடாமுடி வளர்ந்தது.
பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவரு
எங்கே போனார்? எப்படி போக முடியும்? போக முடியாமல் தானே சடை வந்தது. ஆக இப்படித்தான் அவனுடைய சடாமுடி வளர்ந்தது. அப்புறம் வந்து இந்த அதிகாரம் அவனிடம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு, பேச்சுவார்த்தை என்கிற அதிகாரம் அவனிடம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அவன் வீரப்பனாரை என்ன யோசிச்சான்னா, உன்னையோட நான் தான் பெரிய ஆளுன்னு இவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய வக்கர புத்தி வந்தது. இதை உளவுத்துறை திட்டமிட்டு காய் நகர்த்துகிறது. என்னன்னா, தங்கவேலு இருக்கான் பாருங்க, இந்த தங்கவேலின் மூலமாகத்தான் பேபி வீரப்பனை வந்து முடிக்கணும்னு திட்டமிட்டுறான் உளவுத்துறை. எப்படின்னா, இவன் மூத்த மகளை விரும்புகிறாங்கிறது உளவுத்துறைக்கு தங்கவேலை சொல்லிட்டான். அப்போ காவல்துறை என்ன சொல்கிறான் தங்கவேலுக்கிட்ட, இங்கே வா, அவனை வீரப்பன் டீம்லேருந்து பிரி, முதல்ல பிரிச்சுட்டு வா, இல்லை அவ்வளோதான் சொல்லு, உன் மகளை கட்டுறேனே சொல்லு, உன் மகளை கட்டித்தாரேன்னு சொன்னால் அவன் வெளியில் வந்துடுவான். இதுதான் போலீஸினுடைய அஜெண்டா. அதை தங்கவேலு கச்சிதமாக செய்கிறார். தங்கவேலு என்ன பண்ணுறான், கச்சிதமாக பேபி வீரப்பனை கூப்பிட்டு தனியாக,
ரெண்டு பேரையும் பிரிச்சிடுறாரு.
மாப்பிள்ளை என் மகளை உனக்கு தான் கட்ட போகிறேன், நீ மாமன் கூட தெரிஞ்சியன்னா நீ இன்னும் நிறைய கேஸை வாங்கிடுவ, நீ தனியாக வந்துரு, போலீஸில் நான் சரண்டர் பண்ணுறேன், ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக சிறையில் இருந்துட்டு நீ வெளியில் வந்துட்டீங்கன்னா என் மகளை நான் உனக்கு கட்டித்தரேன். இப்படித்தான் தங்கவேலு வீரப்பனை பேபி வீரப்பனை மூளைச்சிரவை செய்தான்.
தந்திரமா பேசி பிரிச்சுட்டாங்க.
பேசி வீரப்பன்ட்டு என்ன பிரிக்கிறான்னா, 2 பேருக்கும் சண்டையை மூட்டி விடுறான். முதல்ல வீரப்பனாருக்கும் பேபி வீரப்பனாருக்கும் ஒரு சண்டையை மூட்டி விட்டு அந்த சண்டையிலேயே பேபி வீரப்பன் பிரிகிறார். பிரிஞ்சு என்ன சொல்கிறான் தெரியுமா அன்னைக்கு? அதை அப்படியே சொன்னார் வீரப்பனார். எவ்வளவோ சொல்லியும் கேட்கல, அவன் என்னோட திமிரா நடந்துக்கிட்டு என்னோட சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் போகணும்னு தான் அவன் நினச்சான். SLR துப்பாக்கி வச்சுருந்தான், நான் சண்டை போட்டேன் அப்படிங்கிறக்கா அவன் போய் தனியாக போய் நாளைக்கு எங்கேயாவது ஒரு சிக்கல் வந்து நம்மளை கூட சுடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதனால் அந்த துப்பாக்கியை பறிச்சுட்டு அவனுக்கு ஒரு கட்ட துப்பாக்கியை கொடுத்து விட்ருவோம்னு சொல்லி SLR துப்பாக்கியை பறிச்சுட்டு கட்ட துப்பாக்கியை கையில் கொடுத்து நீ எங்கேயோ தொலைஞ்சு போடா அப்படின்னு சொல்லி பிரித்து விட்றாரு. இந்த பிரித்து விட்ட இடம் எங்கேன்னா குண்டல்பேட்டை வனப்பகுதிகளுக்குள். அங்கேருந்து பிரிஞ்சு தான் அவன் தனியாக வர்றான்.
தனியா தனியா பிரிஞ்சுட்டாருங்களா இல்ல கூட யாரும்?
தனியாக இல்லை, தனியாக பிரிஞ்சிடாரு. தங்கவேலுங்கிறவர் அப்பப்போ வந்துட்டு போகிறவர் தான். இப்போ தங்கவேலவை என்ன செய்கிறாங்க காவல்துறையை கச்சிதமாக கைக்குள்ள கொண்டு வந்து, இங்கே வா, நாங்கள் சொல்கிறது மாதிரி நீ செய். முதல்ல என்ன செய்கிறான், இவன் கடையிலேருந்தே ரேஷன் அரிசியெல்லாம் கொண்டுட்டு போகிறான், பருப்பெல்லாம் கொண்டு போகிறான். 2 பேருமே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே ஒன்றாவே திரியிறாங்க. வெளியில் வர்றது, திருப்பி பிள்ளையெல்லாம் பார்க்க வந்துடுறது, கடையை வந்து நடத்துறது, இப்படிமா இவன் உளவுத்துறை ஆள் மாறின தங்கவேலு பேபி வீரப்பனை எளிதாக வீழ்த்தி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு முடிவெடுத்தது தான் தங்கவேலுவால் வீழ்த்தப்படுகிறார் பேபி வீரப்பன். எப்படின்னா, ஒரு நாள் மழை பெய்கிறது, சரியான மழை பெய்கிறது. அந்த மழையில் டேரா கட்டிட்டு தூங்கிட்டாங்க 2 பேரும். ஒரு துப்பாக்கி தான் இருக்குது, கட்ட துப்பாக்கி.
இந்த கட்ட துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நம்ம காட்டுகளில் ஏதாவது ஒன்று பண்ணி துப்பாக்கியை படிப்படியாக நம்ம மாற்றிக்கலாம் தான் ரெண்டு பேருடைய திட்டமாக இருந்தது. ஆனால் தங்கவேலுடைய திட்டம் என்ன? இவனை முடிச்சாருங்கிற திட்டம் தான். ஏன் அஜெண்டா எங்கே கொடுத்தது? காவல்துறை கொடுத்துருக்கு. நீ அவன் செய்யலைன்னா என்ன செய்வான் காவல்துறை? அங்கே இருக்கிற கடையை அடிச்சு நொறுக்கிடுவான், வாழ்வாதாரம் பாதிச்சிடும். 5 பிள்ளைகளை வச்சுட்டு அவன் எங்கே போகிறது? அப்போ அவன் என்ன செய்கிறான்? பேபி வீரப்பனை தீர்த்து கட்டுவதற்கு முடிவெடுக்கிறான். அன்னைக்கு இரவு மழை பெய்யுது, விடிய காலம் எந்திரிக்கிறாங்க ரெண்டு பேருமே. எந்திரிச்சு என்ன செய்யணும்? டீ போடுவது வழக்கம். பால் பவுடரை வச்சு டீ போடணும். ஆனால் அன்றைக்கி பால் பவுடர் வாங்கிட்டு வந்தாங்களா என்னங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஏதோ டீ போட்டிருக்காங்க. அடுப்பு பற்ற வச்சு மழையில் நனைஞ்ச விறகாயிடுச்சா என்ன செய்யணும்? அடுப்பு மூட்டி தீயை பற்ற வச்சு ஊதி இருக்கிறான் படுத்துக்கிட்டு. குண்டியை நட்டம் விட்டுக்கிட்டு பூத்து பூத்துன்னு அடுப்பை ஊதுவோம்ல, அப்படி ஊதி இருக்கிறான். இப்போ பால் காய்ச்சி இறக்கிட்டா, டீ வச்சிட்டா குடிச்சிடலாம். தங்கவேலு என்ன பண்ணுறான்? மாப்பிள இரு, பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பாக்கி தானே இருக்குது, அவன் வச்சுருந்த அந்த கெட்ட துப்பாக்கியை வாங்கிட்டு போயிட்டான். எங்கே மலம் கழிக்க போகிறோம் என்று சொன்ன தங்கவேலு போனவன் இவன் அடுப்பு ஊதிக்கிட்டு இருக்கிறான் கிழக்கு பக்கமாக திரும்பி.
தங்கவேலு.
நான் அந்த அடுப்பெல்லாம் போய் பார்த்தோம், எப்படி அவன் செத்து கிடந்தான், எப்படி எங்கே கிடந்தான்னு சொல்லிட்டுலாம் நாங்கள் அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கிற சில உளவாளிகளை வச்சு நாங்கள் போய் பார்த்தோம். அந்த அடுப்பெல்லாம் அங்கேயே மூட்டி கடந்தது தான் பார்த்தோம் நாங்கள். கல்லெல்லாம் கருப்பு கலரில் கிடந்துச்சு. என்ன செஞ்சுருக்கிறான், பூத்து பூத்துன்னு ஊதிக்கிட்டு இருக்கும்போது இங்கிட்டு போனவன் அங்கேருந்து பிடிச்சி விட்டான், துப்பாக்கியை நீட்டி விட்டான். ஒரே தோட்டாவில் தங்கவேலு பேபி வீரப்பனை சுட்டு கொன்னுட்டான். இது நடந்தது தாளவாடி மலைப்பகுதிகளில் நடந்த சம்பவம்.
ஓகே.
இவன் குண்டடிபட்டு விழுந்த பேபி வீரப்பன் அந்த வெட்டி வெட்டி சாவான்னு சொல்லுவாங்கல்ல, காலுகையெல்லாம் உதறி தானே சாவாங்க. எரிந்து கொண்டிருக்கிற அடுப்படிக்குள் கால் போயே மாட்டி கால் வெந்திருந்ததாக அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் எங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு ஒரு 2 நாளோ 3 நாள் கழித்து தான் பேபி வீரப்பனாருடைய பிணம் மீட்கப்படுகிறது. எப்படி மீட்கப்படுதுன்னா, தங்கவேலு போய் சொல்லிட்டான், முடிச்சிட்டேன் என் வேலையை
உளவுத்துறைகிட்ட சொன்ன ப்ராஜெக்டை முடிச்சிட்டார்.
சொல்லிடுறான். அப்போ பேபி வீரப்பன் இவ்வளவு நாட்களாக அவன் வீரப்பனாருடன் வாழ்ந்த வரலாறு இருக்கிறார் அல்லவா? அவன் சரியாக நேர்த்தியாக வீரப்பனாருடைய பேச்சை கேட்டு நடந்திருந்தால் பேபி வீரப்பன் என்கிற அந்த மாமனிதன் கடைசி வரை வீரப்பனாருடன் பயணித்திருப்பார். இது காவல்துறை திட்டமிட்டு தங்கவேலுவை பயன்படுத்தி பிரித்ததின் விளைவு. பிறகு தங்கவேலு என்ன ஆனார்னு ஒரு கதை இருக்குல்ல.
துரோகத்தின் வீழ்வு.
ஆமாம், தங்கவேலு என்ன செய்கிறாரு, அதற்கு பிறகு அதே ஈரட்டி பக்கம் வீரப்பனார் படை போயிருக்கும்போது நாங்கள்லாம் போயிருந்தோம். அப்போ இவன் அரிசியெல்லாம் எடுத்துக்கிட்டு பருப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அதே தங்கவேலு வர்றான். வந்தால் நடிக்கிறான், வீரப்பனார்ட்ட நடிக்கிறான். மாமா அப்படியாச்சு மாமா, இப்படியாச்சு மாமா, எப்படி கொண்டாங்கன்னே தெரியல மாமான்னு பயங்கரமாக நடிப்பு. எங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு, தங்கவேலு தான் இதை முடித்தான் அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தங்கவேலுவை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்தாச்சு. தாளவாடி மலைப்பகுதிகளுக்குள்ள கூட்டிகிட்டு வந்து பிறகு தங்கவேலு அவன் என்ன செய்யறான், அரிசிகளை காவல்துறை கொடுத்து விட்ட சயனடு குப்பிகள் வீரப்பனார் படையை காலி பண்ணுவதற்கு காவல்துறை ஏற்பாடு செய்த விளைவு. தங்கவேலு அரிசிகளே சயனடு போட்டு கொண்டு வந்தான்.
பேபி வீரப்பனை முடிச்சுட்டு அடுத்த காலை
அடுத்து வீரப்பனார் படையை காலி பண்ணணும். எப்போதுமே வீரப்பனார் படையில் ஒரு ரேஷன் பொருள் உள்ளே வருதுன்னு சொன்னால் அந்த அரிசியோ பருப்போ அணிலுக்கோ எறும்புக்கோ போட்டு பார்த்துட்டு தான் சமைக்கிறது வழக்கம். அதற்கு பிறகு தங்கவேலு வந்து அங்கே மாட்டுறான், சயனோட மாட்டிடுறான். பிறகு தங்கவேலுவை அடித்தே கொன்றார்கள். இதுதான் பேபி வீரப்பன் வீழ்ந்த கதை.
பேபி வீரப்பனுடைய வாழ்ந்த வரலாற்றை இப்போ இந்த பதிவில் பார்த்துருப்போம். நன்றி, வணக்கம்.